Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே. இதெல்லாம் வந்துட்டு நாளைக்கு டிஸ்பேச் பண்ண போகிறதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்துட்டு மூணு பேருக்கு ஆர்டர் போகுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது வந்து ஃபஸ்ட்டு பீட்ஸ் கூட. இந்த கூடை பாருங்க, இது ஆல்ரெடி ஏற்கனவே என் சேனலில் நான் போட்டிருப்பேன். இது வந்துட்டு க்ரீன் கலர் பீட்ஸ் வச்சு கிளாஸ் ஒயரில் மேக் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ளவர் வச்சுருக்கேன் பாருங்க. இது வந்துட்டு ஆறு ஆறு அடியில் இருபது ஒயர்கள் வெட்டி பத்து பேஸ் போட்டிருக்கேன். நீட்டாக ஈக்கங்குச்சி சொருகி பாருங்க, நீட்டாக ஈக்கங்குச்சி சொருகி பத்து பேஸ் போட்டு குமிழ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரன்னிங் ஒயர் வச்சு அஞ்சு லைன் போட்டுட்டு, அதுக்கப்புறம் ஒரு கிராஸ் not ஒரு லைன் போட்டுட்டு, அதில் வந்து ரைட்டு லெஃப்ட் இருக்கா, ரைட் சைடு போகிற ஒயரில் வந்துட்டு பத்து பீட்ஸ் நான் கோர்த்துருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பீட்ஸு. பத்து பீட்ஸில் ஒயிட் கலர் வந்து ஆறு, ஒயிட் கலர் ஆறு வந்து க்ரீன் வந்து ரெண்டு நாலு, மொத்தம் பத்து பீட்ஸு. அதை எப்படி நான் கொடுத்துருக்கேங்கிறது தான் இது வந்து இந்த வீடியோ பாருங்கள். இது வந்துட்டு நான் இப்படி தான் மேக் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங்கெல்லாம், எந்த ஒரு இதுவுமே இருக்காது. சொருகிறது பாருங்கள், ஃபுல்லாக கீழே வரைக்குமே நான் சொருகியிருக்கேன். இங்கே பாருங்கள், கூடையோட ஒயர்ஸ் வந்துட்டு கீழே வரைக்குமே சொருகியிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதோ கீழே வரைக்குமே நான் சொருகியிருக்கேன், அப்போ தான் தெரியும் பாருங்கள். இதோ கீழே வரைக்குமே நான் சொருகியிருக்கேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இதை நான் விட்டுருக்கேன். அது அப்போ தான் கூட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்கள், நீட்டாக இருக்கும் பீட்ஸ் கூட. அதே மாதிரி சொருகி இருக்கிறது பாருங்கள், எவ்வளோ நீட்டாக சொருகியிருக்கேன்னு. இந்த பக்கம் ஹேண்டிலுக்கு பாருங்கள், நான் இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். இது வந்துட்டு தூக்குநாக்கியம்பாளையம் போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சாம்பிளுக்கு தான். என்னையவே ஒரு கூடை போட வச்சு வாங்கிட்டு அவங்கள வந்து இந்த பீட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க பாருங்க. இது வந்துட்டு என் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நீட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பீட்ஸ் தான். இந்த ஹேண்ட் பேக் சாரி இந்த பேக் பீட்ஸ் பேக் வாங்குறவங்க தான் இந்த ஆர்டர் கேட்டிருக்காங்க பாருங்க. மெரூனில் நூறு கிராம், எல்லோவில் நூறு கிராம், டார்க் ரெட்டில் நூறு கிராம், டார்க் க்ரீனில் நூறு கிராம், எல்லோவில் நூறு கிராம். இது வேற எல்லோ, அது வேற எல்லோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. இது வந்துட்டு இது வந்து உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெட்டு நூறு, அப்புறம் வந்துட்டு இது வந்து பேரட் கிரீன் நூறு கிராமு, இது மல்டி கலர் பீட்ஸு முந்நூறு கிராமு, பாருங்க, ஒரே பேக்கெட்டில் பண்ணலான்னு பார்த்தேன். சரி வீடியோக்காக நீட்டாக இருக்குமேங்கிறக்காக இப்படி நான் பண்ணிட்டேன். பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, இதோட பத்து பேக்கெட்டு பத்து பேக்கெட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இதோ பத்து பேக்கெட் இருக்கா. இது வந்துட்டு கால் கிலோ பீட்ஸ் ஒயிட்டு, இது டார்க் ரோஸ் கால் கிலோ. மொத்தம் இது ஒன்றரை கிலோ. பாருங்க, இது ஒன்றரை கிலோ வந்துட்டு ஒரு ஆர்டருக்கு. பாருங்க, அவங்க தான் இந்த ஃப்ளவரும் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தான் இந்த ஃப்ளவரும் கேட்டிருக்காங்க. இந்த ஃப்ளவர் பாருங்க, இந்த ஃப்ளவர் பாருங்க. இதில் வந்துட்டு ஒரு டசன் கேட்டிருக்காங்க. ஒரு டசனுக்கு இது ஒன்று ஃப்ரீயாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க அது எப்படி அப்படின்ட்டு. இது வந்து அவங்க மேக் பண்ண தெரியாதுன்னாங்க. நான் டுட்டோரியல் கூட அனுப்பிச்சேன். ஆனால் இல்லை சிஸ்டர் நீங்களே போட்டு அனுப்பிச்சிருங்க. நாங்கள் நான் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. இது வந்துட்டு ரெண்டு ஆரஞ்சு, இது ஒயிட் கலர் ரெண்டு, இது வந்துட்டு லெமன் எல்லோ ரெண்டு, இது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரில் போட்டது ஃப்ரெண்ட்ஸ். பிளாக்ல ரெண்டு, லெமன் எல்லோ பிளாக்ல ரெண்டு, இது ரெட்டில் ரெண்டு, இதுவும் ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் போட்டது தான். இது வந்துட்டு இதுக்கும் இந்த ஃப்ளவருக்கு என்ன வித்தியாசம்னு பாருங்க. இது வந்துட்டு ஒயிட் மேலே வச்சு ஒரு ஃப்ளவர் போட்டிருக்கேன். இது வந்துட்டு டார்க்கு பிளாக் வச்சு ஒரு ஃப்ளவர் போட்டிருக்கேன். ஸோ இது பிளாக்கு, இது ஒயிட்டு. பாருங்க, இதில் ரெண்டு ஃப்ளவரு, ரெண்டு ரெண்டு, ரெட்டில் ரெண்டு, எல்லோவில் ரெண்டு, ஒயிட்டில் ரெண்டு, அப்புறம் ஆரஞ்சில் ரெண்டு. இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வேணும்னாலும் நான் மேக் பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்பட்டால் நீலவேணி மாணிக்கம் ஹேண்ட் கிராஃப்ட், எடப்பாடி, சேலம் மாவட்டம் வாங்கிக்கிங்க. அப்புறம் வந்துட்டு இது வந்துட்டு கோயம்புத்தூர் ஆர்டர் ஃப்ரெண்ட்ஸ். ஆறு கிலோ பீட்ஸ் ஒருத்தருக்கே தான் கேட்டிருக்காங்க. பாருங்க, ப்ளூவில் ஒன்று ஒரு கிலோ, இது வந்து டார்க் ரோஸு ஒரு கிலோ, அப்புறம் வந்துட்டு இது டார்க் க்ரீனு ஒரு கிலோ. டார்க் க்ரீனா பாசி ப கலர் இல்லை, இது வந்துட்டு இலை பச்சை கலரு. இது வந்துட்டு லைட் பிங்க்கு, லைட் பிங்க் ஒரு கலர். இது வந்து லா லாவெண்டர் கலரு. இது ரெட்டு ஒரு கிலோ. மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கிலோ. இது வாங்கினவங்களே தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட என்கிட்ட மூணாவது முறையாக வாங்குறாங்க. இவங்க கோயம்புத்தூர்ல இருந்து தான் வாங்குறாங்க. இது எல்லாமே வந்து எனக்கு புது ஆர்டர்ஸு, வேறவங்கிட்ட வாங்கிட்டு இருந்தவங்க தான் என்கிட்ட இப்போ வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆறு கிலோ பீட்ஸும் இந்த சிவன்கண் கூடையும் ஒருத்தருக்கு பாருங்க. இது வந்து இந்த ஆர்டருக்கு இந்த ஆர்டருக்கு இது ரெண்டு வந்துட்டு திருச்சிக்கு போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டும் ஒரே மாதிரி திருச்சிக்கு போகுது பாருங்க. இந்த கலரில் ரெண்டு கூட போட்டிருந்தேன். அது வீடியோ பார்த்துட்டு தான் என்கிட்ட கேட்குறாங்க, அதே மாதிரி பண்ண சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து திருச்சி ஒயரு, திருச்சிக்கே தான் போகுது. இது வந்துட்டு சன் பிளாஸ்டிக்கில் போட்டிருக்கேன். இதுவும் ரெண்டு ரோல் தான், இதுவும் ரெண்டு ரோல் தான். வித்தியாசத்தை பாருங்க. இது வந்துட்டு பெருசாக இருக்கும் கூட, இது வந்துட்டு சின்னதாக இருக்கும். ஆனால் வந்து ரெண்டுமே ஒரே ரோல் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டு ரோலு, அதுவும் ரெண்டு ரோல் தான். பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீலவேணி மாணிக்கம் ஹேண்ட் கிராஃப்ட், எடப்பாடி, சேலம் மாவட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இது அஞ்சு கூட போடுறதுக்கு, சாரி நாலு கூட பாருங்க, நாலு கூட போட்டேன். ஆறு கிலோ பீட்ஸு, இந்த ஃப்ளவர் பத்து, அப்புறம் இது ஒன்றரை கிலோ பீட்ஸு. இது வந்துட்டு லூஸில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து போட்டுட்டு மீதி வச்சது பாருங்க. இதெல்லாம் இது இதெல்லாம் நான் வந்து மீதி வச்சது பாருங்க, மீதி இருக்கிறது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், நூறு கிராமு பீட்ஸில் எவ்வளோ வந்து பீசஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு பாருங்க. உங்கள் முன்னாலேயே பாருங்க. இதை நான் பிரிச்சுட்டேன். பிரித்து